ஒருவரை எதுவாக பார்க்கிறோமோ அதுவாகவே அவர்களின் பிம்பம் நம்மில் தங்கிவிடுகிறது. அப்படித்தான் silksmithaவும். உடல் வனப்பும் கவர்ச்சியும் மட்டுமே கண்ணுக்கு தெரிந்தவர்களுக்கு silksmithaவின் ஈர மனசும் தங்க குணமும் தெரிந்திருக்க நியாயமில்லைதான். இன்று சில்கின் பிறந்த நாள். இயற்கையிலேயே அள்ள அழகை பெற்றிருந்தார் விஜயலட்சுமி என்கிற சில்க். இவரது இளம் வயதில் யாரையுமே கேட்காமல் நடுவீட்டில் வந்து உட்கார்ந்து கொண்டது வறுமை. தரித்திரம் கூரை மீது ஏறி தாண்டவமாடி மிரட்டியது. பசி ஒரு பக்கம், மாமியார் கொடுமை ஒரு பக்கம் என ஒரேடியாக மென்று தின்றுவிட்டது. இறுதியில் வஞ்சம் இல்லாமல் வழிந்து நிறைந்த அழகுதான் சில்கை காப்பாற்றியது. அப்போது சில்க்கு 18 வயது. AVM studio முன்பு ஒரு மாவு மிஷினில் மிளகாய் அரைக்க வந்திருந்தபோதுதான் வினுசக்கரவர்த்தியின் கண்ணில் பட்டுள்ளார். அவரது தயவால் வண்டி சக்கரம் சுழல சுழல இவரது வாழ்க்கையும் வேகமாக சுழன்று முன்னேறியது. பளபள முகம், செக்க செவேல் நிறம் கொண்ட நடிகைகள் கூட சில்கை பார்த்து ஆச்சரியமும் பொறாமையும் அடைந்தனர். முகத்தில் எதுவுமே இல்லாத அந்த வெறுமை, முகசாயங்களே இல்லாத அந்த பொலிவு அனைவரையுமே சுண்டி இழுத்தது. ஆளுமை போதை ஏறிய கண்களுடன் வா மச்சான் வா என்று பாடவும். அப்போது கிறங்கி பார்த்த ரசிகர்கள் கடைசிவரை அப்படியேதான் அவரை பார்க்க விரும்பினர். ஒரு படத்தில் ஹீரோ இருப்பது போலதான் சில்கும் அன்றைய காலகட்ட படங்களில் நிறைந்திருந்தார். ஒரு பாட்டுக்குத்தான் வருவார். ஆனால் போஸ்டரில் ஹீரோ ஒருபுறம் என்றால் சில்கும் மறுபுறம் நம்மை பார்த்து கொண்டு சிரிப்பார். அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை இருந்தது சில்கிடம். அரைகுறை ஆடை, முக்கல் முனகலுடன் கவர்ச்சி நடனம் ஆடினாலும் தங்கள் வீட்டு பெண்ணாகவே சில்கை பார்க்கும் மனோபாவம் நம் மக்களிடம் இருந்தது. சில்கை தவிர வேறு எந்த கவர்ச்சி நடிகைக்கும் கிடைக்காத அந்தஸ்து இது. ஒருமுறை நடிக்க வராட்டி என்னவா ஆகியிருப்பீங்க என்று கேள்வி கேட்டதற்கு நக்சலைட் ஆகியிருப்பேன் என்று சொன்ன பதில் பலருக்கும் தூக்கி வாரிப்போட்டது. அந்த அளவுக்கு முதலாளிகளின் கொடுமைகளை ஆந்திராவில் அனுபவித்த சில்க். வலிகள் இறுதிவரை சதைப்பிண்டமாகவே மக்கள் முன் உலவிய சில்க் ஒரு தங்கமான மனசுக்கு சொந்தக்காரி. எனினும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஒரு கோபக்காரியாக காட்டிக் கொள்ள வேண்டிய நிலைமை அவருக்கு அந்த காலகட்டத்தில் இருந்தது. ஏகப்பட்ட வலிகளுடன் தான் இவரது பயணம் தொடங்கியது. கூச்சம் ஷூட்டிங்கில் சிவாஜி கணேசன் வரும்போதெல்லாம் எல்லோருமே மரியாதைக்காக எழுந்து நிற்கும்போது சில்க் மட்டும் சேரில் உட்கார்ந்து இருப்பாராம். இதை பற்றி அவரிடம் அங்கிருந்தோர் பதறிகொண்டு கேட்டதற்கு, நான் எழுந்து நின்னா என்னுடைய குட்டி டிரஸ் சிவாஜி சாருக்கு கூச்சத்தை தந்துடுவிடும். அவருக்கு அந்த தர்மசங்கடம் வரக்கூடாதுன்னு தான் உட்கார்ந்தே இருக்கேன் என்றாராம். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் இந்த பெண் இப்படி டான்ஸ் ஆடுகிறாரே என்று சிலர் முகம் சுழித்த சூழலிலும் அடுத்தவரின் கூச்சத்தையும் மதித்து நடந்த சில்க் மனசு பற்றி பலர் அறியவில்லை. சில்குக்கும் எனக்கும் அடுத்த பிறவின்னு ஒன்னு இருந்தா அவ எனக்கு மகளா பிறக்கணும்னு ஆசைப்படுறேன் என்று கண்கலங்கி வினுசக்கரவர்த்தி ஒருமுறை சொல்லியிருந்தார் என்றால் அதற்கு காரணம் சில்க் அன்வெள்ளை மனசுதான். இன்றளவும் தென்னிந்தியாவில் பேசப்படும் ஆளுமையாக சில்க் திகழ்கிறார். ஆந்திரத்திலிருந்து கரையை கடந்து தமிழகம் வந்த இந்த கவர்ச்சி புயல் ஒருபோதும் கரையை கடக்க நம் மக்கள் விட்டதே இல்லை.
ஒருமுறை பாலுமகேந்திரா சொன்ன இந்த வரிகள் தான் ஞாபகத்துக்கு வருகிறது. ஒரு பேரழகிங்கிறதை தாண்டி எத்தனை அற்புதமான ஆன்மா அவள். வறுமையால் நக்சலைட் ஆக மாற நினைத்தார், ஆனால் முடியவில்லை. நடிப்பில் சாவித்ரி போல வரவேண்டும் என்று நினைத்தார், அதுவும் நடக்கவில்லை. கல்யாணம், குழந்தை குட்டியுடன் சராசரி குடும்ப வாழ்க்கை வாழ ஆசைப்பட்டார். அதுவும் ஈடேறவில்லை. கடைசியில் அவர் ஆசைப்படாத மரணம் 35 வயதிலேயே இழுத்து கொண்டு போய்விட்டது.